Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உறவுகள் அனைவருக்கும் எமது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இன்னும் நீங்கள் Subscribe செய்து கொள்ளவில்லை எனில் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுக்கான விசாக்கள் ஆயிரக்கணக்கில் வழங்கப்படுவதாக புள்ளி விவரம் வெளியாகியிருக்கிறது.
ஜெர்மன் அரசாங்கமானது பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுடைய பற்றாக்குறையை நீக்குவதற்காக Germany யில் பல புதிய சட்டங்களை உருவாக்கியிருந்தது. குறிப்பாக ஐன்வண்டரும் கெசட்ஸ் மற்றும் சான்சன் ஆஃபந்தெல்ட் கெசட்ஸ் போன்ற புதிய சட்டங்களை அமல்படுத்தி இருக்கின்றது. இதே வேளையில் இந்த ஆண்டு கடந்த 6 மாதங்களில் மொத்தமாக இவ்வாறு பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் சாதாரண வேலை செய்வதற்காக மொத்தமாக ஜெர்மன் வெளிநாட்டு அமைச்சானது 80,000 விசாக்களை வழங்கியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் கடந்த ஆண்டு இதே காலத்துடன் ஒப்பிடும் பொழுது இந்த தொகையானது 37,000 இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு ஜெர்மன் அரசாங்கம், குறிப்பாக வெளிநாட்டு அமைச்சு, மொத்தமாக 1,57,000 வெளிநாட்டு பணியாளருக்கு ஜெர்மன் நாட்டில் வந்து வேலை செய்வதற்கு வதிவிட விசாக்களை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த காலத்தில் 2023ஆம் ஆண்டு பயிற்றப்பட்ட தொழிலாளராக 79,000 பேருக்கு இந்த விசாவை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது பல புதிய சட்டங்களை கொண்டு வந்தாலும் எதிர்பார்த்த அளவிற்கு பயிற்றப்பட்ட தொழிலாளர்களை ஜெர்மன் நாட்டிற்கு உள்வாங்க முடியாத சூழ்நிலை உள்ளதாக Germany யின் டொய்ச்ச இண்டஸ்ட்ரியல் ஹாண்டில்ஸ்கமர் சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய பிரதிநிதி தெரிவித்திருக்கின்றார்.
Germany யில் சமூக உதவியில் வாழுகின்ற சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது.
ஜெர்மன் நாட்டில் சிறுவர்கள் சமூக உதவி பணத்தில் வாழுகின்ற தொகையை அதிகரித்துள்ளதாக புள்ளிவிவரம் ஒன்று கூறுகின்றது. 2023ஆம் ஆண்டு மொத்தமாக 1.8 மில்லியன் சிறுவர்கள் சமூக உதவி பணத்தில் வாழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மன் சனத்தொகையில் 80.3 மில்லியனாக இருந்த 2010 இருக்கும் பொழுது இப்பொழுது 84.7 மில்லியனாக உயர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் 2010ஆம் ஆண்டு 13.1 மில்லியனாக இருந்தது தொகையானது பின்னர் 13.13 மில்லியனாக மாறியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் சிறுவர் சிறுமிகளில் சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றவர்களில் குறிப்பாக உக்ரைன் நாட்டைச் சேர்ந்தவர்கள், சிரியன் நாட்டவர்கள் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் முன்னிலையில் நிற்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் நாட்டைச் சேர்ந்தவர்களில் சிறுவர்கள் சிறுமிகள் 2,62,000 பேர் சமூக உதவி பணத்தில் வாழ்வதாகவும், இதே வேளையில் சிரிய நாட்டைச் சேர்ந்தவர்களில் 1,31,000 சிறுவர் சிறுமிகள் சமூக உதவி பணத்தில் வாழ்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்களில் குறிப்பாக 80,000 சிறுவர் சிறுமிகள் சமூக உதவி பணத்தில் வாழ்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகையானது குறிப்பாக வெளிநாட்டவர்களை கருத்தில் கொண்ட அடிப்படையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மானிய சிறுவர்கள் இவ்வாறு சமூக உதவி பணத்தில் வாழ்ந்து வருவதனுடைய தொகையானது குறைந்து வருவதாகவும் இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 ஜூரிச். தொலைபேசி இலக்கம் 00 41 41 508 16 74. Germany நாட்டில் பல்பொருள் அங்காடியொன்றில் விபத்து நிகழ்ந்துள்ளது.
இன்றைய தினம் சிலஸ்விக் கோல்ஸ்டைனில் அமைந்திருக்கின்ற ஒரு நகரத்தில் நெட்டோ அங்காடியுடைய முகடு ஆனது இடிந்து விழுந்திருக்கின்றது. அதாவது நெட்டோ அங்காடிக்கு என்னுடைய சிலஸ்விக் கோல்ஸ்டைன் அமைந்திருக்கின்ற இந்த நெட்டோ அங்காடிக்கு மக்கள் பொருட்களை கொள்ளளவு செல்ல சென்றதாகவும், இதே வேளையில் இந்த அங்காடியினுடைய முகடானது இடிந்து விழுந்த பொழுது 15 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இஸ்தலத்துக்கு போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் விரைந்ததாகவும், இதன் பின்னர் இந்த 15 பேரையும் இந்த இடத்திலிருந்து மீட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு காயப்பட்டவர்களில் 2 பேர் படுகாயம் அடைந்ததாகவும் மீதி பேருக்கு சிறுகாயம் அடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த நெட்ரோ கட்டிடமானது 20 மற்றும் 25 ஆண்டுகள் பழமையானது என்றும், இதேவேளை இந்த முகடு இடிந்து விழுந்தமைக்குரிய முக்கிய காரணம் என்ன என்று தெரியாது இருப்பதாகவும் இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் முடக்கிவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னறிவித்தல் எதுவும் இன்றி Germany விமான நிலையத்திற்கு வந்த தனியார் விமானம் ஒன்று சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. அதில் அகதிகள் வந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பயன் மாநிலத்தில் நீலபயன் என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற விமான நிலையத்திற்கு ஓர் சிறிய விமானத்தில் விமான ஓட்டியானது 4 பேரை அழைத்து வந்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த விமானமானது பல்கேரிய நாட்டிலிருந்து ஹங்கேரி நாட்டுக்கும் மற்றும் ஆஸ்திரியா நாட்டுக்கூடாக பிரயாணம் செய்து ஜெர்மன் நாட்டை அடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த சிறிய செஸ்னா என்று சொல்லப்படுகின்ற விமானமானது இந்த மீதபயன் என்று சொல்லப்படுகின்ற விமான நிலையத்தில் தரித்த பொழுது இந்த விமானமானது முன் அறிவித்தல் எதுவையும் இந்த விமான நிலையத்திற்கு அறிவிக்காமல் இந்த விமான தளத்தில் தர இறங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த விமானத்தை ஓட்டி வந்த விமானியானவர் 4 ஈராக் நாட்டு அகதிகளை சட்டவிரோதமான முறையில் ஜெர்மன் நாட்டுக்கு அழைத்து வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த விமானமானது விமான நிலையத்தில் தரையிறங்கியதும் இதை அவதானித்த பயிற்சி அளிக்கின்ற ஒரு விமான பயிற்சி அளிக்கின்ற ஆசிரியர் ஒருவர் இது சம்பந்தமாக போலீசாருக்கு தகவலை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை போலீசார் இஸ்தலத்துக்கு விரைந்த பொழுது இந்த அழைத்து வரப்பட்ட 4 ஈராக் நாட்டு அகதிகளில் ஒரு அகதியானவர் மாயமாக மறைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் பின்னர் போலீசார் இந்த 3 அகதிகளையும் வைத்து விசாரணை செய்த பிற்பாடு இவர்களை விடுதலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் சட்டவிரோதமான முறையில் இந்த அகதிகளை யேமன் நாட்டுக்குள் அழைத்து வந்த இந்த விமானிக்கு எதிரான விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
ஹிஸ்புல்லா தீவிரவாத அமைப்பானது இஸ்ரேலினுடைய வலுக்கட்டாயமாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த பிரதேசமானதும் சிரியாவுக்கு சொந்தமான கூலான் மலை பிரதேசத்தின் மீது உள்ள ஒரு கால்பந்தாட்ட மைதானத்தின் மீது ராக்கெட் தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த ராக்கெட் தாக்குதலின் பொழுது 12 சிறுவர்கள் ஸ்தலத்தில் கொல்லப்பட்டார்கள். இதற்காக தற்பொழுது இஸ்ரேலானது பதிலடி தாக்குதலை நடத்தி வருகின்றது. இன்றைய தினம் லெபனானின் தலைநகரமான பெய்ரூட்டில் உள்ள பல கட்டிடங்கள் மீது இஸ்ரேலுடைய வான்படைகளானது மூர்க்கத்தனமான தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த மூர்க்கத்தனமான தாக்குதலில் பல கட்டிடங்கள் சேதமடைந்ததாகவும் இதே வேளையில் இஸ்ரேல் வான்படையின் கருத்தின் பிரகாரம் லெபனானுடைய தென் லெபனானில் இயங்குகின்ற ஹிஸ்புல்லா அமைப்புடைய முக்கிய இராணுவ தளபதி ஒருவரை குறிவைத்து தாம் இந்த தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் கடந்த காலங்களில் இஸ்ரேலிய வான்படையானது ஹிஸ்புல்லா என்ற தீவிரவாத அமைப்பானது சிவத்த கோட்டை தாண்டி விட்டதாகவும் இதன் அடிப்படையில் தங்களது எதிர் தாக்குதல் மிகவும் பலமாக இருக்கும் என்றும் கூறியிருந்தது. இலங்கையில் பொது ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது பல கட்சிகள் தங்களது வேட்பாளராக யாரை நியமிப்பது என்பதை பற்றி ஆராய்ந்து வருகின்றன. இதே வேளையில் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு இலங்கையின் பாராளுமன்ற உறுப்பினர்களில் 69 பேர் தாம் ஆதரவு வழங்கப் போவதாகவும் தான் அர்ப்பணிப்புடன் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மீண்டும் ஜனாதிபதியாக வெல்வதற்கு ஆதரவு வழங்கப் போவதாக கூறியதாக இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
வெளிநாடுகளிலிருந்து America வுக்கு பிரயாணம் செய்யும் பொழுது America வுடைய விமான நிலையங்களில் அமெரிக்க எல்லைத்தடுப்பு காவல் போலீசார் இவ்வாறு பிரயாணம் செய்கின்றவர்களுடைய இயந்திரவியல் உபகரணங்களை சோதனையிடுவது வழமையாகும். இதே வேளையில் இவ்வாறு இயந்திரவியல் கருவிகளை சோதனையிடுவதற்கு எதிராக அந்த நாட்டிலுள்ள மனித உரிமை அமைப்பானது நியூயார்க்கில் உள்ள நீதிமன்றம் ஒன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இன்றைய தினம் இந்த வழக்கை ஆராய்ந்த நியூயார்க் மாவட்ட நீதிமன்றமானது நீதிமன்றத்தின் முடிவுகள் எதுவும் அல்லாமல் இந்த எல்லைத்தடுப்பு காவல் போலீசார் இந்த இயந்திரவியல் கருவிகளை சோதனையிட முடியாது என்று இன்று தனது தீர்ப்பில் தெரிவித்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany.